அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கங்கா காவேரி செம்ம பிடிஎஸ்ஸுங்க. பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. ரெண்டு பேருமே சூப்பராக ஒரு பிடிஎஸ் வீடியோ கொடுத்துருக்காங்க. விஜய் டிவி அட்மின் வந்து இதை போஸ்ட் பண்ணியிருக்காரு. என்னென்னா, எங்கள் அப்பா சந்தானம் இருக்கார் இல்லையா, அவரோட செகண்ட் ஒய்ஃபா, அவங்க ஃபேமிலியா, ரெண்டு பசங்களாம். நாங்கள் எப் எங்களுக்கு குழந்த பிறக்க போகுது, எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் தான் குழந்தைங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. சந்தானத்தை பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் அவரை போட்டு தள்ளிடுங்கன்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு காமெடி செம்ம ஃபன் பண்ணியிருப்பாங்க கங்காவும் காவேரியும். அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. ஏய் யாருமா நீங்கள், எங்கம்மா இருந்தீங்க எவ்வளோ நாளா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு வெறித்தனமாக வந்து அவங்க அப்பாவை வந்து தேடிட்டு இருக்காங்க. எங்கேருந்து யாவ அனுப்பி வச்சிங்க செகண்ட் ஒய்ஃபு, செகண்ட் இப்போ ஒய்ஃபோட பசங்க அப்படின்னு. அதுவும் சிந்துவா பேர், கிருஷ்ணாவா பேர், இதெல்லாம் நியாயமா? இருக்கிற பிரச்சனையில் இந்த பிரச்சனை வேற சமாளிக்க முடியலங்க, ரொம்ப டென்ஷனாக இருக்குது எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து சூப்பருங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருந்தது இவங்க பண்ண அந்த பிடிஎஸ்ஸு. அதாவது காவேரி கங்கா ரெண்டு பேர் மட்டும்தான் அவ்வளோ அழகாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். சந்தானத்தை மட்டும் கண்ணில் பார்த்தோம் அவ்வளோதாங்க அப்படின்ட்டு காவேரி வந்து சொன்னது எல்லாமே வந்து எனக்குன்னா சிரிப்பு தாங்கலை. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்து விட்டாங்க போங்க. நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. தனியாக அது அது வாசலில் வச்சு தான் பயங்கரமான சண்டை ஆர்குமெண்ட் போயிட்டுருக்கு. அங்கே வந்து ஏங்க முடியலைங்க, எங்களால் தாங்கவே முடியலைங்க, அந்தளவுக்கு ஒரு டென்ஷனுங்க அப்படி. எனக்கு சிரிப்புனாலும் சிரிப்பு, ஏ சூப்பராக இருக்குங்கன்ற மாதிரி இருந்தது. கங்கா சூப்பராக ஃபன் பண்ணாங்க, காவேரி அதை விட சூப்பராக ஃபன் பண்ணாங்க. மக்களே, நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோ எல்லாமே உடனே வந்து உங்களை வரும். நீங்கள் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அடுத்த வீடியோ ஒரு சூப்பர் வீடியோ இருக்குங்க, கண்டிப்பாக அதை தான் நான் வந்து போஸ்ட் பண்ண போகிறேன். எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? சூப்பருங்க.